ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்றைக்கி ஐம்பத்தெட்டாவது நாள். அவ்யக்தவாணியோட டேட் இருபது ஒன்று எண்பத்தி ரெண்டு. டைட்டில், அன்பின் உறவை சீராக வைத்து கொள்வதற்கான சகஜமான முறை பாடுவது மற்றும் ஆடுவது. அன்பின் உறவை சீராக வைத்து கொள்வதற்கான சகஜமான முறை பாடுவது மற்றும் ஆடுவது. ஸோ ஒரு ஊரில் ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிறாங்க. அதில் வந்து பெரிய பெரிய ரிஷி முனிகளை இவங்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து மகரிஷி பதஞ்சலியும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அவரும் அங்கே போய் வைக்கிறாங்க. அங்கே நிறைய விதமான ஃபங்க்ஷன்ஸ்லாம் நடக்குது. அதில் வந்து ஒரு டான்ஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ அந்த டான்ஸ் வந்து ஒரு பெண் வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்துட்டு வராங்க. ஆனால் இந்த ப மகரிஷி பதஞ்சலியோட சிஷ்யர்கள் வந்து இதை பார்க்குறாங்க. அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. அதுலேயும் இந்த குருவை பார்த்து இன்னும் டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. ஏன்னா இவர் ரிஷின்னு சொல்லிட்டு டான்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு வாட்டி சத்சங்கம் நடக்கும்போது அந்த குரு வந்து சில விஷயங்கள் சொல்லிருக்கும்போது சிஷ்யர் வந்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து சொல்கிறீங்க அங்கே உள்ளுணர்வு வந்து எப்பயுமே க்ளீனாக இருக்கணும், அப்புறம் ஏன் நீங்கள் இந்த டான்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க, இந்த டான்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டும் நம்மளால தூய்மையாக இருக்க முடியுமா அப்படின்னு. அப்போ அந்த குரு சொன்னாராம், இந்த மாதிரி ஆன்மீகம் வந்து ஓடி போகிறதுக்கான மார்க்கம் இல்லை.
ஓடி போகிறதுக்கான மார்க்கம் இல்லை. இல்லை இதை வந்து அழுத்தி வைக்கிறது, உங்களுக்குள்ள உள்ள ஆசையை வந்து அழுத்தி வைக்கிறது, அதுக்கான மார்க்கமும் கிடையாது. இது ரெண்டுமே இறப்புக்கு சமந்தான். ஸோ ஆத்மாவுடைய மூல சுபாவம் ஆனந்தம். அந்த ஆனந்த ரஸ், ரசோ வஹசே அப்படின்னு இது சாஸ்திரங்கள்லாம் கூட எழுதியிருக்கு. ஸோ அதனால் ஆத்மாவுடைய உண்மையான சுபாவம் சந்தோஷம், ஆனந்தம். அதோடைய உண்மையான சுபாவமே நேச்சுரலாக அந்த பாட்டு பாடுறது, சந்தோஷமாக இருக்கிறது, நடனம் ஆடுறது, குஷியில், இதெல்லாம் தான் ஆத்மாவோட உண்மையான சுபாவம். இதெல்லாம் விட்டு ஓடி போகிறது வந்து எப்படி இருக்குன்னா, வீட்டில் வந்து நான் வந்து சமைக்க மாட்டேன். ஏன் சமைக்க மாட்டேன்னா, யாராவது பிச்சைக்காரங்க வந்து பிச்சை கேட்க வந்துடுவாங்க, அதனால நான் சமைக்கலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை விட்டு ஓடுறது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு விவசாயி அவர் வந்து விவசாயம் பண்ணாமல் உட்காந்துருக்காரு. ஏன்னா ஏன்னா நான் விவசாயம் பண்ணால் ஏதாவது மிருகங்கள் அந்த மாதிரி எலி இது அதெல்லாம் வந்து சாப்பிட்ரும், அதனால நான் வந்து விவசாயம் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுக்கு சமமாக இருக்கும் இந்த இதெல்லாம். ஸோ அப்போ அந்த ரஸ், அந்த சுவைனா என்னன்னா, ஆத்மாக்கு தேவையான அந்த தூய்மையான சுவையை வந்து அது கொடுக்கறது, அதுதான் நம்ம பண்ணுமே தவிர. ஆனால் இப்போ வந்து நம்ம அந்த சுவையை வந்து தவறான இதில் எடுக்கிறோம். இப்போ நம்ம கொடுக்குறது அது வந்து போக விலாஸ், அது விகாரத்துக்கான சுகம், அந்த இது இல்லை. ஆத்மாவுடைய உண்மையான குணம் சத் சித் ஆனந்த ஸ்வரூபம், சுகம். ஸோ அந்த தூய்மையான ரசம் வந்து ஆத்மாவுக்கு கொடுக்கணும், அதுதான் ஆத்மாவுக்கு தேவை. அதான் இன்னைக்கு உள்ள அவ்யக்தவாணி பாபா அதை சொல்லி தான் ஆரம்பிக்கிறார். இந்த சங்கமயுக பிராமண வாழ்க்கையே என்னன்னா, மகிழ்ச்சியா பாடி ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிறது தான் இந்த பிராமண வாழ்க்கை. அப்புறம் டயர்ட் ஆயிட்டீங்களா, தூங்கிடுங்க. தூங்குறதுனா என்ன, அசரீரி ஆகி பாபா மடியில வந்துருங்க. இதுதான் இந்த சங்கமயுகம். வேற என்ன, இதுல என்ன கஷ்டம் இருக்கு அப்படின்னு எப்படி ஈஸியா வந்து பாபா சொல்றாரு பாருங்க. ஸோ இதுதான் ஒரு வண்டர்ஃபுல்லான டீச்சரோட அடையாளம். உலகத்துல இந்த ஆன்மீகம் வந்து ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பாபா இங்கே எவ்வளோ ஈஸியாக நமக்கு சொல்லித்தரார் பாருங்க. ஜஸ்ட்டு சந்தோஷமா ஆடி பாடி அப்புறம் டயர்ட் ஆகிட்டிங்கன்னா பாபா மடியில் வந்து படுத்துக்கோங்க அப்படின்னு. ஸோ இன்னைக்கு வந்து யார் வந்து யாரை பார்க்குறாரு இந்த அவ்யக்தவாணியில்? பாபா வந்து அந்த வெட்டில் பூச்சியும் விளக்குக்கான உதாரணம் சொல்கிறார். எவ்வளோ பிராப்திகள் உங்களுக்கு இங்கே கிடைச்சிருக்கு, அவினாஷி பிராப்திகள் எவ்வளோ கிடைச்சிருக்கு, அன்புக்கான ரிட்டர்ன் என்ன பண்ண போறீங்க? ஸோ அப்போ வந்து இதில் வந்து பாபா சொல்கிறாரு, இந்த மாதிரி பாட்டு பாடுங்க. என்ன பாட்டு? ஆஹா பாபா ஆஹா, அதே பாட்டு வந்து பாடிட்டு இருந்தா ஒரு டைமுக்கு அப்புறம் போர் ஆகிடும். நீங்கள் வந்து அறுபத்தி மூணு பாட்டு சொல்லுங்க. ஏன்னா அறுபத்தி மூணு ஜென்மம் ஆத்மா துக்கம் பார்த்துருக்குல்ல, அதனால இப்போ வெறும் ஒரு பாட்டு சொல்லாமல் அறுபத்தி மூணு பாட்டு சொல்லுங்க. என்னென்னலாம் பாட்டு இருக்கு? ஒன்று வந்து பாபா மில்லனுக்கான பாட்டு, இன்னொன்று வந்து அன்புக்கான பாட்டு, பாபா கூட உள்ள அந்த அன்புக்கான பாட்டு. அன்புலேயும் வந்து அந்த அன்புல வந்து அந்த டீப்பான அன்பு இருக்குல்ல, அதுக்கான பாட்டு. அப்புறம் பாபா கூட சர்வ சம்பந்தத்துக்கான பாட்டு, தூய்மைக்கான பாட்டு, கஜானாக்களுக்கான பாட்டு, ஊக்க உற்சாகத்தில் இருக்கக்கூடியதுக்கான பாட்டு, ஆஹா பாபா ஆஹாங்கிற அந்த பாட்டு, புது வாழ்க்கை கிடைச்சதுக்கான பாட்டு, வைராகியத்துக்கான பாட்டு, முக்திக்கான பாட்டு, சம்பூர்ண நிலை அடைவதற்கான பாட்டு, பிரம்மா பாபாக்கான பாட்டு, இந்த ஆன்மீக பயணத்துக்கான பாட்டு, இந்த அவ்வியக்த பயணத்துக்கான பாட்டு, குஷிக்கான பாட்டு, பாபாவை ஆஹ்வான் பண்றோம்ல அதுக்கான பாட்டு பாடுங்க. அப்புறம் பிரம்மகுமார் ஆனதுக்கான பாட்டு பாடுங்க. குமாரிகளுக்கு தனி பாட்டு, குமாருக்கு தனி பாட்டு. தீபாவளி, ஒவ்வொரு நாளும் தீபாவளி இல்லையா, ஸோ அதுக்கான பாட்டு பாடுங்க. நீங்கள் ஜெகத் மாதா, ஸோ அதுக்கான பாட்டு பாடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஹோலி, ஹோலிக்கான பாட்டு பாடுங்க. அமிர்த வேலைக்கான பாட்டு, அமிர்த் வேலா சுத்த பவன் அந்த பாட்டு பாடுங்க. ம் இப்போ என்னெல்லாம் ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்மளுடைய த அந்த இது பாடுங்க. அப்புறம் ஆத்மாவுடைய குணங்களுக்கான பாட்டு பாடுங்க. யோகாக்கான பாட்டு, தபஸ்யாக்கான பாட்டு பாடுங்க. சகாஷ் கொடுக்கறதுக்கான பாட்டு பாடுங்க. ம் நமக்குள்ளார உள்ள அந்த சன்ஸ்கார், அது சன்ஸ்கார் மேலே வெற்றி அடைந்ததுக்கான பாட்டு பாடுங்க. புது உலகத்துக்கான பாட்டு பாடுங்க. மாயாவை டைவர்ஸ் பண்ணதுக்கான பாட்டு பாடுங்க. ம் மாயாவுக்கு பை பாய் சொன்னதுக்கான பாட்டு பாடுங்க. ஸ்வராஜ் அதிகாரி ஆயிட்டோம் அதுக்கான பாட்டு பாடுங்க. நிராகாரி ஆயிட்டோம் அதுக்கான பாட்டு பாடுங்க. ம் நித்ராஜித் ஆயிட்டோம் அதுக்கான பாட்டு பாடுங்க. நம்ம உங்களுடைய பாக்கியத்துக்கான பாட்டு பாடுங்க. எவ்வளோ உயர்ந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, என்னென்ன பிராப்தி கிடைச்சிருக்கு அதுக்கான பாட்டு பாடுங்க. ஊக்க உற்சாகத்தில் இருக்கிறதுக்கான பாட்டு, ம் விழிப்புணர்வு அடைஞ்சதுக்கான பாட்டு, மற்றவங்களையும் விழிப்புணர்வு அடைய வைக்கணும் அதுக்கான பாட்டு பாடுங்க. ஜுவாலாமுகி ஸ்திதிக்கான பாட்டு பாடுங்க. தைரியத்துக்கான பாட்டு பாடுங்க. அப்புறம் மரியாதைக்கான பாட்டு, ஸ்ரீமத்கான பாட்டு பாடுங்க. அன்புக்கான பாட்டு, அப்புறம் ட்ரில்லுக்கான பாட்டு, முரளிக்கான பாட்டு பாடுங்க. கரம் யோகாக்கான பாட்டு பாடுங்க. கிளாஸுக்கு முன்னாடி சில பாட்டு போடுவாங்க, கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் சில பாட்டு போடுவாங்க. ஸோ அந்த பாட்டு பாடுங்க. வெற்றிக்கான பாட்டு பாடுங்க. அலங்காரம், பாபா நம்மளை எவ்வளோலாம் அலங்காரம் பண்ணுறாரு அதுக்கான பாட்டு பாடுங்க. அப்புறம் நீங்கள் சஜினி இல்லையா, அதுக்கான அந்த ஸ்வரூபத்தில் பாபாட்ட பாட்டு பாடுங்க. டீச்சர் ரூபத்தில் ஒரு பாட்டு, குரு ரூபத்தில் ஒரு பாட்டு, அப்புறம் கோபகோபியாய் பாட்டு, மஸ்து மௌலா அதுக்கான ஒரு பாட்டு, நான் யக்ஞ ரக்ஷக் அதுக்கான ஒரு பாட்டு, எவரெடி ஆறதுக்கான ஒரு பாட்டு, அப்புறம் இந்த உடலை விட்டுட்டு போகணும் அதுக்கான பாட்டு, சத்தியுகம் மற்றும் ச சங்கம கம்பேரிசனுக்கான சில பாட்டுலாம் இருக்குல்ல, பாபா உன் அன்பு அங்கே கிடைக்குமா அப்படின்னு சத்தியுகத்தில் ஒரு பாட்டு இருக்கு. சங்கமயுகமும் சத்தியுகமும் கம்பேர் பண்ணி, அதாவது சங்கமயுகத்தில் சத்தியுகத்தில் எல்லாமே இருக்குது, தங்க மாளிகை எல்லாமே இருக்கும். ஆனால் பாபா உங்கள் அன்பு அங்கே இல்லையே, உங்கள் முரளி அங்கே இல்லையே, அதை விடலாம் உயர்ந்தது உங்கள் அன்பு, உங்கள் முரளி முரளி அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. ஸோ அப்போனால இன்னைக்குள்ள ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் என்னன்னா அறுபத்தி மூணு பாட்டு எழுதணும். இப்போ இங்கே எவ்வளோலாம் சொன்னோமே, இதை இல்லாமல் வேற ஒரு அறுபத்தி மூணு பாட்டு நீங்கள் வந்து எழுதணும். இதுதான் உங்களுக்கான இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க்.
இதில் பாபா என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலையே என்னன்னா டான்ஸ் பண்ணுறது, பாட்டு பாடுறது. ஆன்மீக டான்ஸர், யோ ருஹானி டான்ஸர் ஆகுங்க. எந்த ஒரு கர்மமும் அது பார்க்கும்போது ஏதோ கஷ்டப்பட்டு நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இல்லை. உங்கள் நீங்கள் உங்கள் சேவையே, ஒவ்வொரு சேவையே வந்து அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக டான்ஸ் மாதிரி இருக்கணும். இதுதான் இதுதான் வந்து உண்மையான ராஜயோகம். அடுத்து வந்து என்ன கேட்கணும்? பாபா வந்து எவ்வளோ இனிமையான வார்த்தைகள் நமக்காக சொல்கிறாரு. இனிமையான குழந்தைங்களே, என்னுடைய ரொம்ப அன்பான குழந்தைங்களே, செல்லமான குழந்தைங்களே, என்னுடைய ராஜ அதிகாரி குழந்தைங்களே, என்னுடைய பக்காவான குழந்தைங்களே. ஸோ இந்த மாதிரி பாபாட்டேருந்து முழு நாளும் அந்த இனிமையான மகா வாக்கியங்களை கேட்டுக்கிட்டே இருங்க. அப்புறம் பாபா இங்கே சொல்கிறாரு, பாடணும், ஆடணும், அப்புறம் டயர்ட் ஆகிட்டிங்கன்னா தூங்கணும். தூங்குறதுனா என்னன்னு பாபா இங்கே சொல்கிறாருன்னா, அஷரீரியாய் பாபாவுடைய மடியில் தூங்குங்க. ஸோ அப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, நினைவு தான் பாபாவின் மடி அப்படின்னு இதில் பாபா சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அந்த மடிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வேறு என்னெல்லாம் ஆட் பண்ணலாம், ஸோ அதை வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாபா சொல்கிறார், நினைவு தான் பாபாவின் மடி. அதுக்கு பதிலாக நம்ம இப்படி கூட இல்லை, நினைவு தான் பாப்தாதாவின் ஊஞ்சல், நினைவு தான் பாப்தாதாவின் சத்திரச்சாயா குடை நிழல், நினைவு தான் பாப்தாதாவின் வரதானம், நினைவு தான் பாப்தாதாவின் திருஷ்டி, நினைவு தான் பாப்தாதாவின் அன்பு. நினைவில் இருக்கிறது தான் பாப்தாதா கூட இருக்கிற மாதிரி. நினைவுதான் நினைவுங்கிற அந்த மடி தான் பாப்தாதாவின் அந்த தலகாணி மாதிரி. அதுதான் வந்து மசாஜ், அதுதான் சேஃப்டி, எல்லாமே அதுதான். ஸோ இதை பற்றியும் நீங்கள் வந்து எழுதலாம் அந்த இதில். அடுத்து ஹோம்ஒர்க் அதான். பாபா இதில் என்ன சொன்னார்? பாடணும், ஆடணும், அப்புறம் பாபாட்ட மட்டும் கேட்கணும். அப்புறம் டயர்ட் ஆகிட்டிங்கன்னா பாபா மடியில் வந்து படுத்துருங்க. அப்புறம் சுகமே சுகம்தான். ஸோ அதனால் துக்கம் எங்கேருந்து வருது, எதனால் வருதுன்னா, எப்போ நம்ம இந்த தேகத்து கூட தேகம் தேக சம்மந்தமான விஷயங்கள் கூட அட்டாச் ஆக ஆரம்பிச்சிடறோமோ அப்போ அங்கேருந்து துக்கம் ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ அப்போ வந்து நான் வேற, இந்த உடல் வேற, ஆத்மா வேற, உடல் வேற, இந்த ப்ராக்டிஸ் பண்ணும். வெறும் உடல் மட்டும் வேற இல்லை, இந்த உடல் கூட அட்டாச் ஆன எல்லா விஷயமும், பேர் புகழ், இது எல்லாமே கூட நான் கிடையாது. ஸோ இதை வந்து முழு நாளும் கர்மத்தில் இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் பாபா இங்கே சொன்னார், அதாவது டிப்ரெஷன் டிப்ரெஷன் ஆயிராதீங்க, அதுக்கு பதிலாக ரியலைசேஷன் பண்ணுங்க. அதாவது நான் யாருன்னு அதை உணருங்க. எப்போ பாபாவுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்றீங்களோ அப்போ தான் வந்து டிப்ரெஷன் ஆகுது. எப்போ பாபா கூட இருக்கீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த துக்கம் இருக்காது. ஸோ அதனால் ஒரு செகண்ட் கூட பாபா விட்டுறாதீங்க. எப்போல்லாம் வந்து ஒரு மாதிரி துக்கமாக ஃபீல் ஆக போகிறீங்களோ பாபா கூட வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து இன்றைக்கி உள்ள ஹோம்ஒர்க் இதெல்லாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம இந்த பட்டிக்கான ஒரு பாட்டு கூட இருக்குது இல்லையா? ஸோ அந்த அதுலேயே வந்து ஒரு கமெண்ட்ரி கூட ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து யூடியூப்பில் கூட இருக்குது. ஸோ அதில் வந்து பாப்தாதாவோட மகா வாக்கியம், கமெண்ட்ரி, சோமான் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் இன்றைக்கி படிங்க. அதை வந்து ஏகாந்தத்தில் உட்காந்து சிந்தன் பண்ணுங்கள். அதை வச்சு யோகா பண்ணுங்கள். அதில் பாபா ஸ்டார்டிங்கே அப்படி தான் வருது. ஆத்மா ஆத்மாவை பார்த்து பேசணும், அந்த ஆத்மிக் விருத்தி இருக்கணும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ முழு நாள் ஒர்க் பண்ணும்போதும் கூட இந்த விஷயத்தை வந்து மறுபடியும் மறுபடியும் ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ அது மேலே வந்து அந்த இதை படிச்சுட்டு அதை வச்சு யோகா பண்ணுங்கள். அப்புறம் கேலிகிராஃபின்னு சொல்லுவாங்க. கேலிகிராஃபினா அதை அழகாக எழுதுறது. ஒன்று வந்து ஃபாஸ்ட்டாக எழுதுகிறோம், இன்னொன்று வந்து அதையே வந்து நிதானமாக நல்லா அழகாக எழுதுறது. அந்த பாட்டை வந்து அந்த கமெண்ட்ரியை அழகாக எழுதுங்க. அடுத்து வந்து சோல் போர்ட்ரேட். சோல் போர்ட்ரேட்னா என்ன சொல்லலாம்னா, ஆத்மாவுடைய ஒரு படம் வரையணும். உங்களை ஆத்மாவோட படம் வரைங்க அப்படின்னு சொன்னால் என்ன வரைவீங்க நீங்கள்? ஆத்மாவுடைய ஸ்டார் வரைவோம், டைமண்ட் வரைவோம், ஆத்மா பற்றி சொன்ன எல்லா விஷயமும் வரைவோம். ஸோ அப்போ அந்த சோல் போர்ட்ரேட் அதை வந்து நீங்கள் வரையணும். அதே மாதிரி ஒருத்தவங்க மற்றவங்கள பார்க்கும்போது கூட அந்த ஃபீலிங் இருக்கணும், நான் ஆத்மா ஆத்மா பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு. பிரம்மா பாபா கூட அதானே பண்ணார், டைரியாக எழுதி எழுதி நான் ஆத்மா ஆத்மான்னு எழுதி எழுதி நிரப்பினார். ஸோ அந்த மாதிரி அதை பண்ணணும். ஆனால் செவுத்தை வந்து இப்போ நீங்கள் இது பண்ணிடக்கூடாது, செவுத்தில் போய் எழுதிட்டு இருக்காதீங்க. அதுக்காக பாபாவும் செவுத்தில் இருந்தாலும் நான் எழுதுறேன் அப்படின்னு எழுதிடாதீங்க. நீங்கள் டைரியில் எழுதலாம், அதுக்கு வந்து பர்மிஷன் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த இது வந்து இன்றைக்கெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க். அப்புறம் பாபா ஆத்மாக்காக என்னெல்லாம் சொல்கிறாரு, சில நேரத்தில் ரூப்புன்னு சொல்கிறாரு, சில நேரத்தில் பசந்த்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு வாணியில் ரூப் பசந்துக்கு வேறு வேறு மீனிங் பாபா சொல்லிட்டு வர்றாரு. ஸோ அதனால் ஏகாந்தத்தில் இயற்கையில் வந்து வாக் பண்ணுங்கள். ஒரு அப்போ வந்து இந்த பாட்டு இருக்குல்ல, இதை வந்து முன்னாடி கொண்டு வந்து அதை பற்றி சிந்தன் பண்ணுங்கள். ஆத்மிக் திருஷ்டி எப்படி இருக்கணும், அதனால என்ன பயன், ஆத்மா மட்டும்தான் பார்க்கணும். இவங்க வந்து ஆண் பெண் இல்லை, இவங்க பிகே, இவங்க நான் பிகே, இவங்க ஞானி, இவங்க அஞ்ஞானி, இவங்க நல்ல யோகி ஆத்மா, இவங்க வந்து அவ்வளோ வந்து இது கிடையாது, அந்த மாதிரி எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. எல்லாருமே ஆத்மாங்கிற அந்த ஒரு உயர்ந்த ஃபீலிங்கோட எல்லாரையும் வந்து அந்த உயர்ந்த திருஷ்டியோடய பாருங்கள். அப்புறம் இது இல்லாமல் சில வார்த்தைகளை வந்து ஹோம்ஒர்க்காகவும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் கண்டுபிடிங்க. சாந்த்னா என்ன, பிரசாந்த்னா என்ன, இது ரெண்டுத்துக்கான வித்தியாசம் என்ன. அடுத்து வந்து அஜய் மற்றும் விஜய், இது ரெண்டுத்துக்கான வித்தியாசம் என்ன. அனந்த் பே அந்த், இது ரெண்டுத்துக்கான வித்தியாசம் என்ன. பே அந்த்னா அதுக்கு ஆதி அந்தம் இல்லாதது, முடிவே இல்லை. அனந்த்னா அதுக்கு எந்த பவுண்ட்ரியும் இல்லை. ஸோ இந்த மாதிரி அது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்னா அதை வந்து கண்டுபிடிங்க. அதே மாதிரி இந்த சாந்த் பிரசாந்தன் இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், இதை பற்றி நிறைய கிளாஸஸ் கூட இருக்குது. ஸோ அதுலேருந்து இன்றைக்கி வந்து கண்டுபிடிங்க.
ஸோ அப்போ இந்த பாட்டை வந்து அதை எழுதுங்க, அதை விஷுவலைஸ் பண்ணுங்க, அதை இயற்கையில் வந்து போகும்போது அதை வந்து சிந்தன் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஆத்மா வந்து சுத் புத்து சத் சித் ஆனந்த் ஸ்வரூபமானது. ஸோ புத்துங்கிறது வந்து யாரோட பேர் கிடையாது, அது வந்து அந்த ஆத்மாவுடைய என்லைட்மெண்ட் ஸ்டேஜ், அந்த விழிப்புணர்வு அடைந்த உயர்ந்த ஸ்திதியோட பேர் தான் புத். ஸோ அதனால் எவ்வளோ பேர் வந்து புத்தர் வந்துட்டு போயிருக்காங்க, ஒரு புத்தர்னு இல்லை, எவ்வளோ புத்தர் வந்திருக்காங்க. ஆனால் கௌதம் புத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அவர் நிறைய பேரை தனக்கு சமமாக மாற்றினார். அது வந்து அவருடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ அப்போ நான் வந்து ஆத்மா சுதந்திரமானவன், எனக்கு முக்தானவன், நான் சதா முக்தா இருக்கேன். எனக்கு எந்த பந்தனத்துலேயும் ஆத்மாவுக்கு பிடிக்காது, எந்த பந்தனமும் ஸ்வீகார் கிடையாது. அது அப்புறம் யாராக வேணாலும் இருக்கலாம், மனிதராக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு பந்தனமும் எனக்கு வந்து ஸ்வீகார் கிடையாது. பரிஸ்திதியோ இல்லை எந்த ஒரு சூழ்நிலைக்கோ நான் அடிமையாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல. ஏன்னா எங்கே பந்தனம் வருதோ அங்கே வந்து வலி வேதனை வர ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால் அது எல்லாத்துலேருந்து விடுபட்ட ஆத்மா நான். அந்த ஆத்மஸ்வரூபத்தில் இருந்தாலும் இப்போ இவ்வளோ விஷயங்கள் படிக்கணும், இவ்வளோ கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் அந்த ஆத்மஸ்வரூபத்தில் இருக்கும்போதே ஆத்மா வந்து ஆல்ரெடி ஞான ஸ்வரூபமானது தான். ஸோ அதெல்லாம் இமேஜ் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் இதில் என்ன ஆகுதுன்னா, அந்த விகாரத்தில் போகும்போது தான் என்ன ஆகுதுன்னா, ஆத்மா தன்னுடைய எல்லா சக்திகள் குணங்கள் இது எல்லாத்தையும் இழக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்புறம் இறுதியாக எல்லாருக்கும் வந்து ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியில் இதுதான் அந்த பிரீத் கி ரீத் நிபானா. இன்றைக்கி வந்து பாபா அதை பற்றி தானே சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஆடுங்க பாடுங்க. ஸோ அதை வச்சு சில சின்னதாக ஒரு ஆக்டிவிட்டி பண்ண வச்சாங்க. அப்புறம் ஃபைனலாக அன்பு நினைவுகள். ஸோ பாபாவுடைய யாத் பியாரில் பரிவர்த்தன் பூமியில் சதா அவினாஷி பரிவர்த்தன் செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா அன்புக்கான அந்த ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, அந்த விளக்குக்கு பிரியமான ஆத்மாக்களுக்கு, சதா ஆன்மீக பாடலை பாடக்கூடிய ஆத்மாக்களுக்கு, குஷியில் நடனம் ஆடக்கூடிய ஆத்மாக்களுக்கு, எப்போ விரும்பினாலும் பாபாவுடைய மடியில் தூங்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, அந்த மாதிரி ரொம்ப செல்லமான அன்பான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम, तेजस्वी तुम, ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।